அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். பரிக்கல் என் சந்திரன் அவர்கள் எழுதிய அக்கா லட்சுமி சிறுகதை. முடிவில் நீங்கள் எதிர்பார்க்காத சர்ப்ரைஸாக இருக்கும். முருகேசன் பிணமாக எப்பொழுது ஆனான்? அவனை புதைக்க குழி ஒன்றுதான் வெட்டவில்லை ஊர். ஆனால் போகட்டும் என்று விட்டு வைத்தது ஏன்? கொஞ்சம் மூச்சு இருந்து தொலைத்து விட்டதே. அந்த மூச்சு தங்கை திருமணம் தங்கை திருமணம் என்பதாக இருந்தது. ஆனால் தங்கை திருமணம் கூடியதா? அதுதான் இல்லை. தங்கைக்கு ஏதாவது குறையா? அதெல்லாம் ஒன்றுமில்லை. நெற்றியில் பொட்டுடன் நேர்த்தியாக இருந்தாள். ஆனால் கை, கழுத்து, காது, மூக்கில்தான் பொட்டு இல்லை. அதாவது சொட்டு தங்கம். யார் சிண்டுவார்? அதற்குத்தான் பணம் வேண்டும் என்பது. பணம் இல்லாதவன் பிணம்தானே. அப்படித்தான் பழமொழி உள்ளது. அப்படித்தான் பிணமாக அவனை ஊர் நினைத்தது. பிணத்தை கண்டால் அனைவரும் அழத்தானே செய்வார்கள். ஆனால் இங்கே சிரித்தார்கள். ஏன்? எல்லாம் காரணமாகத்தான். பின்னென்ன, இவனுக்கு ஒரு தங்கையாம், அவளுக்கு திருமணம் செய்ய போகிறானாம். சிரிக்காமல் என்ன செய்ய? மரப்பாச்சி பொண்ணாயுது. மாப்பிள்ளையும் மரப்பாச்சியில் பார்த்து மண் மண் சோறு ஊட்டி மணம் முடிக்க. இந்த பணம் இருக்கிறதே, அது பெரிய மாயாஜாலமெல்லாம் செய்யும். எப்படி? பணம் இருப்பவரிடம் பலரும் திடீர் திடீர் என ஒட்டுவார்கள். காரணம் கையில் பசைதான். அந்த பசையை பணமே வழங்குகிறது. முருகேசன் கையில் பசைதான் இல்லையே. ஒவ்வொரு காலத்திற்கும் இரண்டு பக்கம். ஒன்று அதிர்ஷ்டம், இன்னொன்று துரதிர்ஷ்டம். அன்று முருகேசன் பக்கம் திரும்பிய காலத்தின் முகத்தில் அதிர்ஷ்டக்கலை. விளைவு, திடீரென மும்பையிலிருந்து தித்திப்பு செய்தி. அவனை வரச் சொல்லித்தான். வரச் சொன்னது அக்காவாம். நீண்ட காலமாக தொடர்பே இல்லாமல் இருந்ததாம். திடீரென அக்கா தம்பி உறவில் புதுப்பித்தல் நடந்தது. மும்பை சென்றான், திரும்பினான். அதற்கு பிறகுதான் பெரிய திருப்பம். தங்கை மீனாட்சிக்கு பெரிய இடத்தில் மாப்பிள்ளை கிடைத்தான். கல்யாண தேதியும் முடிவாகியது. ஒதுங்கு போனவர்கள் எல்லாரும் ஒத்து போகவும் அவனுக்கு ஒத்து ஊதவுமாக ஆனார்கள். முருகேசனுக்கும் பெண் கொடுக்க பலருக்கும் முனைப்பு. ஏண்டா முருகேசா, உனக்கும் கல்யாணம் ஆகிற வயசு தானே, ராமா கோவிந்தான்னு தங்கச்சியோடவே உன் கல்யாணத்தையும் முடிச்சுட்டு போயேன். முருகேசனுக்கும் பெரிய இடத்து பெண் குதிர்ந்தது. கல்யாண தேதியும் முடிவானது. ஒரே மண்டபத்தில் இரண்டு கல்யாணமும். கல்யாணத்தன்று கூட்டம் கட்டுக்கடங்கவில்லை. தங்கை மீனாட்சி அடிக்கடி புலம்பினாள். என்னன்னா அக்காவை இன்னும் காணோம்? மும்பையிலிருந்து வர வேண்டாம், வந்துகிட்டே இருக்கேன், இப்பத்தான் கைபேசியில் செய்தி சொன்னான். அக்கா எப்படியும் வந்து சேர்ந்துடும். இரவு முத்து பல்லக்கு அலங்கார வண்டியில் முருகேசன் ஜோடி, மீனாட்சி ஜோடி என்று அட்டகாசமான ஊர்வலம். பேண்ட் வாத்தியம், வான வேடிக்கை என ஆடம்பரம். முருகேசன் தன் அக்காவுக்கு நன்றி சொல்லிக் கொண்டான். மறுநாள் காலை முதல் முகூர்த்தமாக ஆறிலிருந்து ஏழரை மணிக்குள் மீனாட்சிக்கு முடித்துவிட வேண்டும். பிறகுதான் முருகேசனுக்கு. தங்கை இருக்க அண்ணன் முதலில் மணவரை ஏறக்கூடாது. சரியாக காலை ஐந்தரை மணி மண்டபத்தில் கல்யாண மேளம் ஞாயனம் முழங்கி கொண்டிருந்தது.
கூட்டமும் வந்தபடி இருந்தது. திடீரென கார் ஒன்று மண்டப வாசலில் வந்து நிற்கும் சத்தம். கூட்டத்தில் பரபரப்பு. முருகேசனுடைய அக்காதான். மணக்கோலத்தில் இருந்த முருகேசனும் தங்கை மீனாட்சியும் ஓடினார்கள். அக்கா காரை விட்டு இறங்கினாள். அதற்குள் அங்கும் இங்குமாக நின்றவர்கள் ஒன்று கூடிவிட்டார்கள். யார் இவ? பார்க்க பெரிய இடத்து பொண்ணு போல இருக்குதே. முருகேசன் அக்காவாம். அவனுக்கு இப்படி ஒரு அக்காவா? அக்கா லட்சுமி காரை விட்டு இறங்கியதுதான். முருகேசனும் தங்கை மீனாட்சியும் அக்கா காலில் விழுந்து வணங்கினார்கள். ஏன்பா இதெல்லாம்? நல்லா இருங்கப்பா, எழுந்துருங்க. அக்காவை இருவரும் கட்டிப்பிடித்து கொண்டனர். முருகேசனுக்கும் மீனாட்சிக்கும் கண்களில் கண்ணீரின் கசகசப்பு. துடைத்து கொண்டனர். அச்சச்சோ, ஏன் அழறீங்க? நான் தான் வந்துட்டேன்ல. அக்காவை பார்த்து எத்தனை வருஷம் ஆயிற்று? முருகேசனுக்கு அப்போது வயது பதினாறு, மீனாட்சிக்கு வயது பத்து. அப்பொழுது பிரிந்து போனவள் தானே அக்கா. பத்து வருஷம் இடையில் ஓடிவிட்டதே. அக்கா உருவத்திலும் நிறைய மாற்றங்கள். அங்கே அவளை பார்த்தவர்கள் கண்கள் எல்லாம் அத்துமீறல், ஊசி போல ஊடுருவல். அவள் மேல் வைத்த கண்கள் அப்படியே ஆடாமல் அசையாமல் சில நொடிகள் நின்றுவிட்ட மாயம். அனைவரும் அட என்ற பிரமிப்பு. வயசு என்ன, இருபது இருக்குமா? அதான் இருக்கும். உண்மையில் அவளுக்கு வயது முப்பத்தைந்து. ஆனால் அவளது மாயத் தோற்றம் பதினைந்தை பறித்து கொன்றது. மறைக்கும் மந்திர வேலையை செய்தது. பார்க்க சினிமா நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிறாயா. அரக்கு நிறத்தில் விலை உயர்ந்த பட்டு சேலை, அதே ரகத்தில் ரவிக்கை, சிவந்த நிற உடம்பு, வசீகரமான முகம், எழுதிய புருவம், நெற்றியில் ஏற்றிய குங்கும பொட்டு, இடது கையில் தங்கச் சங்கிலியால் ஆன கடிகாரம், வலது கையில் பவுன் வளையல். அது மட்டுமன்றி கழுத்து, காது, மூக்கு என கல் பதித்த நட்சத்திர மின்னல் நகைகள். அங்கே இளைஞர்களுக்கு இதயம் ஏறியபடி இருந்தது. உடனே அவர்கள் விஸ்வாமித்திரர்களாகவும் ஆனார்கள். ஆம், முருகேசனின் அக்காவை பார்ப்பதற்கு முன் பேசப்பட்ட அரசியல், சினிமா, கல்லூரி விஷயங்கள் யாவும் அவன் மேனகையை கண்டுவிட்டது போல் கைவிட்டு விட்டார்கள். டேய், இவங்க மாப்பிள்ளைக்கு அக்காவாம். மும்பை வாசனை பேச்சில் அப்பட்டமா அடிக்குது. டேய், நாம படிக்கிற கல்லூரியில் இவங்க சேருவாங்களா? அப்படி சேர்ந்தா பாடம் நமக்கு கசக்கவே கசக்காதுடா. இவங்க படிச்சா ஒரு பையன் படிக்க மாட்டான், ஊர் சுத்த ஆரம்பிச்சிருவான். எதுக்கு ஊர் சுத்தணும்? பின்ன பைத்தியம் பிடிச்சிடாதா? ஓவென்று அங்கு சிரிப்பு. கல்யாணத்திற்கு வந்திருந்த பெண்களின் வாயும் அக்கா லட்சுமியை சுற்றி சுற்றியே சுருதி பிடித்தது. அட, மும்பக்காரியா இவ? அதான் பயலுவ மூஞ்சி பூரா அவ பக்கமே திரும்பிடுது. ஏண்டி, அவள் கட்டியிருக்கிற சேலை எங்க எடுத்ததுன்னு கேட்போமா? அட, சேலை கிடக்கட்டும், நகையை பார்த்தியா? சும்மா பளிச்சு பளிச்சுன்னு. ஹம், அவ கொடுத்து வச்சவ, வாக்கப்பட்ட புருஷன் மகராசன். ஒரு சிலருக்கு அக்காவை பற்றி முழு விவரமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என மும்முரம். அதுவும் சிறிது நேரத்தில் தெரிந்து போனது. முருகேசன் தனக்கு பெண் தரும் வீட்டாரிடம் கூறிக்கொண்டிருந்தான். விழுப்புரம் தான் அவர்களுக்கு பூர்வீகமாம். அக்கா ஒருவரை காதலித்தாளாம். வீட்டில் யாருக்கும் பிடிக்கவில்லை, எதிர்ப்பு. ஒரு நாள் அக்கா வீட்டில் இல்லை. காதலித்தவனோடு மும்பை ஓடிவிட்ட செய்தி பிறகுதான் தெரிந்ததாம். அதிலிருந்து அக்காவை மறந்தே போனார்களாம்.
விழுப்புரத்தில் குடும்பம் மிக மிக வறுமை. வண்டியின் பயணம் வறுமைச்சாலையை விட்டு வழி மாறுவேனா என வம்பு செய்தது. பிழைப்பு தேடி குடும்பம் திருப்பூர் திசைக்கு திரும்பியது. திருப்பூரில் முருகேசனுக்கு பனியன் கம்பெனியில் வேலை. ஏதோ வாழ்க்கை உன்னைப்பிடி என்னைப்பிடி என்கிற ஓரளவு பசியாற்றும் ஊதியம். திருப்பூர் வந்த ஒரு வருடத்துக்கு பிறகு அவனுடைய தாய் தந்தை காலமானார்கள். அக்கா வீட்டை விட்டு போனதிலிருந்து தொடர்பே இல்லை. மும்பையில் அக்காவுக்கு நல்ல வசதி. கணவர் உழைப்பால் முன்னேறினார். கம்பெனிகளுக்கு முதலாளியாகவும் உயர்ந்துள்ளார். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தங்கச்சிக்கு கல்யாணம் கூடிய போதுதான் அக்காவிடமிருந்து திடீரென கடிதம். தம்பி முருகேசனை வர சொல்லியிருந்தாள். அவனும் பயணமானான். வெகு காலத்திற்கு பிறகு சந்திப்பு. இருவரும் வெகு நேரம் அழுகை. பிறகு ஒருவருக்கொருவர் ஆறுதல். தங்கை கல்யாண செலவுக்கும் அதன் பிறகு வியாபாரம் அது இது என்று செய்து பிழைத்துக்கொள் என மொத்தம் நான்கு லட்சம் கொடுத்திருக்கிறாள் அக்கா. எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த உறவுக்காரர், அது சரி, அக்கா கூட மாமா வரலையே ஏன் என்று கேட்டார். மாமாவுக்கு கம்பெனியை கவனிக்கவே நேரம் சரியா இருக்கும், அதனால அக்காவை மட்டுமே அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஒரு வழியாக திருமணம் நல்லபடியாக முடிந்தது. ஒரு குறையும் இல்லை. அக்கா அங்கும் இங்குமாக ஓடி வேலை பார்த்தாள். சமையல் கட்டு கண்காணிப்பு, பந்தி மேற்பார்வை என அனைவரையும் வேலை வாங்கினாள். அவளது வேகம், சிரித்த முகம், சகஜமான சுபாவம் எல்லாரையும் கவர்ந்து விட்டது. வலிய பலர் அவளிடம் வந்து பேசினர். பலரும் தாங்களே முன்வந்து அறிமுகமாயினர். கல்யாணம் முடிந்து காலை உணவும் முடிந்த பிறகு அக்கா லட்சுமி தம்பி முருகேசனை ஒரு அறையில் தனியாக சந்தித்து பேசினார். அப்பொழுது அவள் குரலில் நடுக்கம். தம்பி, என்னை பத்தி உண்மை இங்க தெரியறதுக்குள்ள நான் போயிடுறேன்டா. நீங்க பயப்படவே வேண்டாங்க்கா. நம்ம சொந்த ஊர் விழுப்புரத்துல தான் உங்களை பத்தி தெரியும். இது பிழைப்புக்கு தேடி வந்த ஊர். சொந்த ஊர்க்காரங்களை தான் நம்ம கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்லையே. அதுவும் நமக்கு நெருக்கமான சொந்த பந்தமும் விழுப்புரத்துல யாரும் இல்லை. அதனால அங்கிருந்து யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியமும் இல்லாம போச்சு. உங்களை பத்திய விஷயத்த இங்க திருப்பூர்ல நான் மூச்சு கூட விட்டதில்லக்கா. உண்மைக்கு மாறா நடக்கிறோமோன்னு மனசாட்சி உறுத்துதுடா. அக்கா, நீங்க தானே சொன்னீங்க என்னை பத்திய உண்மையை சொன்னா உங்க கல்யாணம் நடக்காதுடா, கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னீங்க. அப்புறம் நான் தான் அவசியம் வந்திருக்கா, உங்களை பத்தி எதையாவது சொல்லி சமாளிக்கிறேன்னு. அதன்படிதான் உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னும் உங்க புருஷன் பெரிய கம்பெனிக்கு சொந்தக்காரருன்னு சொன்னதை எல்லாரும் நம்பிட்டாங்க. அதுக்கேத்த மாதிரி நடிக்கணும்னு கேட்டுக்கிட்டேன். யாருக்கும் சந்தேகம் வராதபடி நல்லாவே நடிச்சிட்டீங்க. ரொம்பவும் சிரமப்பட்டுட்டேன்டா. அக்கா, உங்களை பத்திய உண்மை இங்க யாருக்கும் தெரியாது. அப்படி அருமையா நடிச்சிட்டீங்க. அதான்டா பயமா இருக்கு. தங்கச்சியை உடனடியா கூப்பிடு, உறவுக்காரங்களையும் கூப்பிடு, சொல்லிட்டு கிளம்பிடுறேன். அக்காவை தடுக்க முடியவில்லை. வேறு வழியின்றி தங்கையையும் உறவுக்காரர்கள் சிலரையும் அழைத்து வந்தான் முருகேசன். அக்கா லட்சுமி கை கூப்பினாள். நான் புறப்படுகிறேன், தம்பி தங்கச்சியை கவனிச்சுக்கோங்க. அவள் கண்களில் கண்ணீர், தொண்டையில் கரகரப்பு. உறவினர் ஆறுதல் கூறினர். அழாதீங்க, உங்க தம்பிக்கு தங்கச்சிக்கும் ஒரு குறையும் நேராது, நாங்க பார்த்துக்கிறோம்.
நான் பாவி, கிட்ட இருந்து கவனிக்க முடியாத துரதிர்ஷ்டம். அவளுக்கு அழுகை பீறிட்டு வந்தது. கூட முருகேசனும் தங்கை மீனாட்சியும் அழுதனர். கண்களை துடைத்து கொண்டே அக்கா அவர்களுக்கு ஆறுதல் கூறினாள். அழாதீங்க, நான் உங்களை கைவிட மாட்டேன். அடிக்கடி கடிதம் போடுங்க, பணம் தேவைன்னா எழுதுங்க. முருகேசனும் மீனாட்சியும் அவளது காலில் மீண்டும் விழுந்து வணங்கினார்கள். பிரியா விடைபெற்றாள் அக்கா லட்சுமி. அவள் சென்ற பிறகு சிலையாக நின்றுவிட்டான் முருகேசன். அவனது நெஞ்சில் புதைந்துள்ள அக்காவை பற்றிய உண்மைகள் ஒன்றா இரண்டா அவைகளை முணுமுணுப்பில் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான் அவன். அண்ணா, நீங்க அரவாணியா பிறந்துட்டீங்க. சொந்த ஊர் விழுப்புரத்துல நாம இருந்தப்ப உங்களுக்கு வயசு இருபத்தஞ்சு. அப்ப ஊரெல்லாம் அரவாணி என்கிற அடையாளம் தெரிஞ்சு உங்களை கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு வந்த காலம். அப்பாவும் நானும் கேலி பேசினவங்களை சும்மா விட்டதில்ல, சண்டையில இறங்கி இருக்கிறோம். அப்ப உங்களை நாங்க சீன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்க மாட்டோம். ஊரார் கேலி பண்ண அவமானத்துல தான் நீங்க ஊரை விட்டு ஓடிட்டீங்க. நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியாத நிலையில கடித தொடர்புக்கு வழி இல்லாம போச்சு. குடும்பத்துல வறுமையும் வந்து சேர்ந்தது. திருப்பூர் வந்து சேர்ந்தோம். ஒண்ணுமே புரியல. தற்கொலை பண்ணிக்கலாம் கூட யோசிச்சேன். அப்பதான் உங்க நினைவு வந்தது. அந்த வருஷம் குவாகம் திருவிழாவுக்கு வந்தேன். நீங்க வந்திருப்பீங்கன்னு தேடினேன். ஆனா நீங்க வரல. மும்பையிலிருந்து வந்த ஒரு அரவாணி மூலமா உங்க முகவரி கிடைத்தது. அப்போ தங்கச்சி மீனாட்சிக்கும் மாப்பிள்ளை வந்துகிட்டு இருந்த காலம். என்ன செய்யறதுன்னு நான் தவிச்சுக்கிட்டு இருந்த நேரம். உங்களுக்கு நிலைமையை விளக்கி கடிதம் எழுதியிருந்தேன். நீங்களும் உடனடியா மும்பை வர சொல்லி பதில் எழுதியிருந்தீங்க. நானும் உங்களை தேடி வந்தேன். பணத்தை அள்ளி அள்ளி தந்தீங்க. இந்த பணம் நேர் வழியில சம்பாதிச்சது தாண்டா. இங்க சினிமாவில் குழு நடனத்துல பங்கு பெறும் நடிகையா இருக்கேன்னு சொன்னீங்க. இன்னொரு விஷயத்தையும் சொன்னீங்க. அதுதான் என் நெஞ்ச பிழிஞ்சு எடுத்துடுச்சு. நான் அரவாணியா பிறந்துட்டேன். எனக்கு கல்யாணம் காட்சி என்று எதுவும் நடக்க போறதில்ல. உங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கிற பாக்கியமாவது எனக்கு கிடைச்சதே. உங்களை நினைச்சுதான் வெட்டி செலவு எதுவும் பண்ணாம சேர்த்து வச்சுக்கிட்டு வந்தேன்னு சொன்னீங்களே. நீங்கள் எங்களை வாழ வைக்கிற தெய்வம்க்கா. உங்களை நாங்களும் மறக்கல, எங்களை நீங்களும் மறக்கல. நம்ம உறவு எப்பொழுதும் நீடிக்கும். காலப்போக்கில் உங்களை பற்றிய உண்மை நம்ம உறவுக்காரங்களுக்கு தெரிஞ்சாலும் நாங்க உங்க உறவை விட்டு கொடுக்க மாட்டோம்க்கா என்று அக்கா லட்சுமி சென்ற திசையை, இல்லை அண்ணன் லட்சுமி சென்ற திசையை நோக்கி வணங்கியபடி நின்றிருந்த முருகேசனுக்கு கண்களில் கண்ணீர், நெஞ்சில் பெருமூச்சு. அவனுக்கு மட்டுமா, தங்கை மீனாட்சிக்கும் தான்.